ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருக்குறளில் அன்புடைமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை ஏ திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர், எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றே. இந்த அன்புடைமை வந்து அறத்துப்பாலில் வருது, ஓகேவா? அதில் இல்லறவியலுக்கு கீழே வருது. இந்த அன்புடைமையோட குறள் வரிசை வந்து எதுலேருந்து ஆரம்பிக்குன்னா, எழுபத்தி ஒன்றுலேருந்து எண்பதாவது குறள் வரை அன்புடைமையை பற்றிய குறள்கள்லாம் என்ன செய்து இருக்குது. ஃபஸ்ட்டு குறளை பார்க்கலாமா? அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அதாவது அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பை அடைச்சி வைக்கிறதுக்கு எந்த ஒரு பூட்டுமே கிடையாது. நமக்கு அன்பானவர்கள், நமக்கு அன்புக்குரியவர்களோட துன்பத்தை பார்த்ததுமே அவங்க சொல்லவே வேண்டாம், அவங்க அந்த துன்பத்தை நம்ம கண்களால் பார்க்கும் போதே கண்ணீர் என்ன செய்யும், வெளிப்பட்டு நிற்கும். அதை தான் இந்த குறளில் சொல்கிறாங்க. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். தாள்னா தாழ்பால், ஆர் ஆர்வலர் அப்படின்னா அன்புடையவர், புன்கண்ணீர் துன்பம் கண்டு பெருகும் கண்ணீர், பூசல் தரும் வெளிப்பட்டு நிற்கும். அடுத்தது பார்க்கலாமா? அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உயிரியர் பிறர்க்கு. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உயரியர் பிறருக்கு. அன்பில்லாதவங்க எல்லா பொருளுமே தனக்கு தான் சொந்தம்னு சொல்லுவாங்க. ஆனால் அன்புடையவங்க உடல், பொருள், ஆவி எல்லாமே எனது பிறருக்கு தான் அப்படின்னு சொல்லி எண்ணிடுவாங்க. அன்பில்லாதவங்க எல்லாமே தனக்குன்னு சொல்லுவாங்க. அன்புடையவர்கள் எல்லாமே பிறருக்குன்னு சொல்லுவாங்க. என்பு அப்படிங்கிறது எலும்பை மட்டும் குறிக்கலைங்க. இந்த இடத்துல உடல், பொருள், ஆவி எல்லாத்தையுமே என்ன செய்து குறிக்கி. ஓகேவா? அடுத்த குறள் பார்க்கலாமா? அன்போடு ஏந்த வழக்கென்பர் ஆருயிருக்கு என்போடு ஏந்த தொடர்பு. அதாவது உடம்போடு உயிர் இணைந்திருப்பது போல வாழ்க்கை நெறியோடு என்ன செய்யணும், அன்பு இணைந்து இருக்கு. உடம்புல எப்படி உயிர் இணைஞ்சிருக்கோ அதே மாதிரி வாழ்க்கை நெறியோடு அன்பு என்ன செஞ்சிருக்கு, இணைஞ்சு இருக்கு. உடம்புலேருந்து உயிரை பிரிக்கிறது அவ்வளோ முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி வாழ்க்கை நெறியோடு அன்பை என்ன செய்யாது, பிரிக்க முடியாது. வழக்கு அப்படின்னா வாழ்க்கை நெறி, ஆறுயிர் அப்படின்னா அருமையான உயிர். அடுத்த குறள் போலாமா? அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பனும் நாடாச் சிறப்பு. அன்பீனும் ஆர்வமுடைமை அது ஈனும் நண்பனும் நாடாச் சிறப்பு. அதாவது அன்புங்கிறது வந்து என்ன செய்யணும்னா விருப்பத்தை தரும். அந்த விருப்பம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் பகையெல்லாம் நீக்கி வெறுப்பை எல்லாத்தையும் நீக்கி என்ன செய்யும் அப்படின்னா நட்பு கொள்கிற ஒரு சிறப்பை தரும். ஓகேவா? அன்பு வந்து விருப்பத்தை தரும். அந்த விருப்பம் என்ன செய்யும்னா அவங்க மீதான பகை வெறுப்பு எல்லாத்தையுமே நீக்கி நட்பு கொள்கிற ஒரு பெருஞ்சிறப்பை தான் தரும். அதுதான் ஆர்வம் அப்படிங்கிறது இங்கே விருப்பம். நண்புன்னா நட்பு, அன்பினும்னா அன்பு. அன்பு வந்து விருப்பத்தை தரும். அடுத்த குறள் போகலாமா? அன்பு சமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. அன்போடு பொருந்திய வாழ்க்கை நெறியை கடைபிடித்தவங்க வந்து இந்த உலகத்திலேயே எல்லாரை விட மகிழ்ச்சி உடையவர் ஆவர். புரியுதா? அன்போடு நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்தில் இருக்க எல்லாரை விட நம்ம தான் என்னது மகிழ்ச்சி உடையவர். அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு. என் வையகம்னா உலகம், வழக்குன்னா வாழ்வின் பயன், வாழ்க்கை நெறி. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் போலாமா? அறத்திற்கே அன்பு சார் சார்பு என்பதறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கே அன்பு சார்பு என்பதறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அன்பு வந்து அறத்திற்கு மட்டும் அடிப்படை இல்லை, மரம் மரம்னா எனது வீரம், வீரத்திற்கும் அன்பு தான் எனது அடிப்படை, ஒரு தூண் அப்படின்னு சொல்லி இந்த குறளில் சொல்றாரு வள்ளுவர். மரம் அப்படின்னா வீரம், அது வந்து என்ன வீரம், அன்பு வந்து கருணைக்கும் வீரத்துக்கும் ரெண்டுக்குமே எனது அன்பு தான் அடிப்படை அப்படிங்கிறது பொருள். அடுத்த குறள் பார்க்கலாமா? என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். எல் என்பில் அதனை வெயில் போல காயுமே அன்பில் அதனை அறம். அதாவது எலும்பில்லாத உயிர்களை வெயில் வந்து வரட்டி வாட்டி எடுக்கும், அதே மாதிரி அன்பில்லாத உயிர்களை அறம் வந்து வருத்தி அழிக்கும். அதுதான் என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்பிலதனை என் எலும்பில்லாத புழுவை, அன்பிலது அன்பில்லாத உயிர்கள். அடுத்த குறள் பார்க்கலாமா? அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வச்சல் மரம் தளிர்த்தற்று. அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வச்சல் மரம் தளிர்த்தற்று. அதாவது பாலை நிறத்தில், பாலை நிலம், பாலை நிலத்தில் வாடி போன மரம் என்ன செய்யாது? தழுக்காது. அதே மாதிரி நம்ம மனசில் அன்பு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்முடைய வாழ்க்கை என்ன செய்யாது? துளிர்க்காது, தளிர்க்காது, செழிப்பாக இருக்காது, வாடி போயிடும். பாலை நிலத்தில் மரம் வந்து தழுக்காது, பாலை நிலத்தில் மரமே இருக்காது. இல்லாத ஒரு பொருளில் வந்து திருவள்ளுவர் இதை ஓமைப்படுத்தி கூறுறதுனால இந்த இந்த குறளை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா இல் பொருள் ஓமை அணிக்கு எடுத்துக்காட்டாக சொல்லுவோம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வச்சல் மரம் தளிர்த்தற்று. அதாவது அன்பில்லாத அவங்க வந்து வாழ்க்கையை வந்து தளிர்க்காது. ஓகேவா? அடுத்த குறள், புறத்துறுப்பு எல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. அதாவது புக நெஞ்சில் வந்து அன்பில்லாதவங்க அவங்களுக்கு கை கால் எல்லாமே நல்லா இருந்தாலும் அதனால் ஒரு பயனும் இல்லை. அதுதான் புறத்துறுப்பு எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பு அன்பில் அவருக்கு. கடைசி குறள் பார்த்துடலாமா? அன்புடைமையில அன்பின் வலியது உயர்நிலை அஃதில்லாருக்கு என்புத்தோல் போர்த்த உடம்பு. அன்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க உடலில் வெறும் தோலால் மூடப்பட்ட எலும்பு தான், வேறு எதுவும்.